Hello friends, welcome to Sri Tamil channel. இன்றைக்கி நாம் உருளைக்கிழங்கு பட்டாணியை வச்சு ஒரு சிம்பிளான குழம்பு ரெசிபி தான் பார்க்க போகிறோம். சாதத்துக்கு இந்த குழம்பு ரொம்பவே நல்லாயிருக்கும். இட்லிக்கும் சப்பாத்திக்கும் கூட அருமையாக இருக்கும். காலையில் இட்லிக்கு செஞ்சிங்கன்னா மதிய சாதம், நைட்டு சப்பாத்தின்னு மூணு வேளையுமே இதை நாம் பயன்படுத்திக்கலாம். மூணுக்குமே ரொம்பவே நல்லாயிருக்கும். முதல்ல ஒரு அரைக்கப் அளவுக்கு காஞ்ச பச்சை பட்டாணியை தண்ணி சேர்த்து ஒரு ஆறுலேருந்து எட்டு மணி நேரம் நல்லா ஊற விடுங்க. நைட்டே ஊற வச்சா இன்னும் நல்லாயிருக்கும். அடுத்து ஒரு கால் கிலோ உருளைக்கிழங்கை தோலை சீவிட்டு இந்த மாதிரி கொஞ்சம் பெரிய பீசஸாக நறுக்கி வச்சுக்கோங்க. அடுத்து ஒரு பேனில் ஒரு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. இப்போ இதில் ஒரு பெரிய வெங்காயத்தை நீல வாக்கில் நறுக்கி சேர்த்துக்கோங்க. சின்ன வெங்காயமாக இருந்தால் ரெண்டு எடுத்துக்கோங்க. இப்போ இந்த வெங்காயத்தை நல்லா வதக்கி விட்டுக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கி நிறம் மாறி வரணும். அது வரைக்கும் நாம் இதை வதக்கி விட்டுக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா வெங்காயம் நல்லா வதங்கி லேசாக செவக்க ஆரம்பிச்சிடுச்சு. இந்த அளவுக்கு நல்லா வெங்காயம் வதங்கி செவந்து வந்ததும் இப்போ நாம் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இது கொஞ்ச நேரம் நல்லா ஆறட்டும். ஆறுனதுக்கப்புறமா மிக்சி ஜாரில் சேர்த்து மைய அரைக்கக்கூடாது. இந்த மாதிரி ஒன்றும் பாதியுமாக அரைச்சி எடுத்துக்கோங்க. மைய அரைச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு டேஸ்ட்டே மாறி போயிடும். அதனால் கண்டிப்பாக ஒன்றும் பாதியுமாக அரைச்சும் அரையாமலும் எடுத்து வச்சுக்கோங்க. இது அப்படியே இருக்கட்டும். அடுத்து ஒரு குக்கரில் மூணு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. இப்போ இதில் ஒரு சின்ன துண்டு பட்டை, ரெண்டு கிராம்பு சேர்த்துக்கோங்க. ஒரு பிரிஞ்சி இலை சேர்த்துக்கலாம். அடுத்து இதில் ஒரு டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இஞ்சி பூண்டு விழுதை டைரெக்டாக எண்ணெயில் சேர்க்குறதுனால நமக்கு நல்லா அடி பிடிக்கும். அதனால் அடுப்பை நல்லாவே குறைச்சி வச்சுட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. அடுப்பை குறைச்சி வச்சு வதக்குனிங்கன்னா உங்களுக்கு சட்டுன்னு அடி பிடிக்காது. பார்த்திங்கன்னா ஒரு நிமிஷத்துக்கு லேசாக பச்சை வாசனை போகிற வரைக்கும் இதை நாம் வதக்கி விட்டுக்கலாம். அடுத்து இதில் நாம் அரைச்சி வச்ச வெங்காயத்தை சேர்த்துக்கோங்க. வெங்காயத்தை சேர்த்து ஒரு முறை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. வெங்காயத்தையும் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டையும் சேர்த்து ஒன்றா கலந்து விட்டுக்கோங்க. ஏற்கனவே வெங்காயத்தை வதக்கி தான் அரைச்சிருக்கோம். அதனால் அடுத்த உடனே கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். கூடவே மூணு பச்சை மிளகாயை கீறி சேர்த்துக்கோங்க. ரெண்டு பெரிய தக்காளியை நறுக்கி சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த தக்காளி நல்லா வதங்கி கரைஞ்சி வரணும். அது வரைக்கும் நாம் இதை வதக்கி விட்டுக்கலாம். அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இந்த தக்காளி வதங்கி வரத்துக்குள்ளே நாம் தேங்காய் பேஸ்ட்டை அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இந்த தக்காளி வதங்கும் போதே லேசாக இடித்த சோம்பு கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. கால் ஸ்பூனுக்கும் கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க, அதிகம் சேர்க்கக்கூடாது. கூடவே கொஞ்சம் மஞ்சள் தூள். இப்போ இது எல்லாமே சேர்ந்து நல்லா வதங்கி கரையட்டும். அதுக்குள்ளே நாம் தேங்காயை அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம்.
அடுத்து பொடியாய் நறுக்கிய தேங்காய் ஒரு கால் கப் அளவுக்கு சேர்த்துக்கங்க. கூடவே ஒரு சின்ன ஸ்பூன் அளவுக்கு பொட்டுக்கடலை, ஒரு நாலஞ்சு முந்திரி பருப்பு சேர்த்துக்கங்க. இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மைய அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். தேங்காயை அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இது அப்படியே இருக்கட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா தக்காளி நல்லா கரைஞ்சி இந்த அளவுக்கு வந்துடுச்சு. இந்த அளவுக்கு நல்லா தக்காளி கரைஞ்சி வந்ததும் அடுத்து இதில் ஒரு டேபிள் ஸ்பூன் குழம்பு மிளகாய்த்தூள், புளிக்குழம்பு காரக்குழம்புக்கெலாம் சேர்க்குற குழம்பு மிளகாய்த்தூள் ஒரு டேபிள் ஸ்பூன் இந்த சமயத்தில் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கங்க. மிளகாய்த்தூள் சேர்க்கறதுக்கு முன்னாடி அடுப்பை நல்லா குறைச்சி வச்சுட்டு அதுக்கப்புறமா சேர்த்துடுங்க. இல்லைன்னா உங்களுக்கு சட்டுன்னு மசாலா கருகிடும். எல்லாமே சேர்த்து ஒரு முறை நல்லா கலந்து விட்டதுக்கப்புறமா ஊற வச்ச பச்சை பட்டாணியை சேர்த்துக்கலாம். கூடவே நறுக்கி வச்ச உருளைக்கிழங்கையும் சேர்த்துக்கங்க. இப்போ இந்த உருளைக்கிழங்கு மசாலாவை சேர்த்து நல்லா ஒரு நிமிஷத்துக்கு வதக்கி விட்டுக்கங்க. நீங்கள் இதில் தேங்காய் சேர்க்கணுன்னு அவசியம் இல்லை. இந்த சமயத்துலேயே தேவையான அளவு கொஞ்சமாக தண்ணி சேர்த்து கொதிக்க வச்சாலே உங்களுக்கு நல்லாயிருக்கும். தேங்காய் சேர்க்கும்போது இன்னுமே டேஸ்ட் நல்லாயிருக்கும். அதுக்காக தான் தேங்காய் சேர்க்குறோம். எல்லாத்தையும் சேர்த்து ஒரு ஒன்றுலேருந்து ரெண்டு நிமிஷத்துக்கு வதக்கியதுக்கு அப்புறமா நாம் அரைச்சி வச்ச தேங்காய் பேஸ்ட்டை சேர்த்துக்கலாம். கூடவே ஒரு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கங்க. எல்லாத்தையும் சேர்த்து ஒரு முறை கலந்து விட்டுக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா குழம்பு நமக்கு நல்லா கெட்டியாக இருக்குது. அதனால் இன்னும் கூட கொஞ்சம் தண்ணி சேர்த்து கலந்து விட்டுக்கங்க. இந்த குழம்பு ஆறுனதுக்கப்புறம் இன்னுமே கெட்டியாகும். அதனால் அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் தண்ணி சேர்த்துக்கங்க. இப்போ பார்த்திங்கன்னா இந்த குழம்பு கொஞ்சம் கெட்டியாக இருக்கிற மாதிரி தான் இருக்குது. தேவைப்பட்டால் நீங்கள் இன்னும் கூட கொஞ்சம் தண்ணி சேர்த்து கலந்து விட்டுக்கங்க. அடுத்து தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கங்க. இப்போ நீங்கள் இப்படியே ஓப்பன் பண்ணி வச்சே அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரு பத்து நிமிஷத்துக்கு கொதிக்க வச்சிங்கன்னா உங்களுக்கு சட்டுன்னு குழம்பு ரெடி ஆகிடும். ஆனால் நான் இன்றைக்கி குக்கரை மூடி போட்டு ஒரு விசில் விட போகிறேன். அந்த மாதிரி செய்யும்போது இன்னுமே நமக்கு சீக்கிரம் ரெடி ஆகிடும். எப்படி செஞ்சாலும் டேஸ்ட் நல்லா தான் இருக்கும். அதனால் உங்கள் வசதிக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் செஞ்சுக்கோங்க. இப்போ இதை குக்கரை மூடி போட்டு ஒரு விசில் வேக வச்சு எடுத்தாச்சு. குக்கர்லேருந்து ஸ்டீம் இறங்கினதுக்கப்புறமா தேவையான அளவு கொத்தமல்லி இலை சேர்த்து கலந்து விட்டுக்கங்க. அவ்வளவுதான், ஒரு சூப்பரான pattani urulaikilangu kulambu ரெடி ஆயிடுச்சு. இது சுட சுட சாதத்தோட ரொம்பவே நல்லாயிருக்கும். இட்லிக்கும் ரொம்பவே அருமையாக இருக்கும். சப்பாத்திக்கும் சாப்பிட்லாம், தோசைக்கும் சாப்பிட்லாம். காலையில் இட்லிக்கு ரெடி பண்ணால் மதிய சாதம், நைட்டு சப்பாத்திக்கு அப்படின்னு மூணு வேளையுமே இது ரொம்பவே நல்லாயிருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ரெசிப்பியை உங்கள் வீட்டில் ஒரு முறை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஸ்ரீ தமிழ் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.